எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாள்ல எல்லாருக்கும் வந்து சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்ச மாரி, எல்லா வருஷத்துலயும், எல்லா நாள்லயும் அவங்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை அமைய என்னுடைய வாழ்த்துக்கள நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் சேஃபா தீபாவளி கொண்டாடுங்க. Happy Deepavali, all safe yourself. கிராக்கர்ஸ்லாம் பார்த்து வெடிங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம வந்து இப்போ இந்த இந்த காணொலியில நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படி வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படி தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்கா, இல்ல இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம், கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க திருச்செங்கோடு தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க திருச்செங்கோடு தொகுதியை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. திருச்செங்கோடு தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து C P Communist Party of India பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலையும், Communist Party of India Marxist பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் அவர்களின் கட்சியான தேமுதிக அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திருச்செங்கோடு தொகுதி பதினாறு தேர்தல்களில் ஏழு முறை அதிமுகவும், நாலு முறை திமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை சிபிஐயும், ஒரு முறை சிபிஐஎம்மும், ஒரு முறை தேமுதிகவும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திருச்செங்கோடு தொகுதி சட்டமன்ற தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த இரண்டு தேர்தல்கள் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல சர் பொன் சரஸ்வதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி மூணாயிரத்தி நூத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல இளங்கோவன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது பதிமூணு வாக்குகளும் நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேமுதிக தான் இந்த இடத்துல வந்து போட்டிட்டு இருக்காங்க. விஜய் விஜயகமல் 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 அப்படிங்கிறவர் போட்டிட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் மூணு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் ராஜவேல் நதி நதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஆறாயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு வாக்குகளும் மூணு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மற்ற கட்சிகள் வந்து சொற்பமான வாக்குகள் தான் இந்த இடத்துல பெற்றிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக சார்பில் இ ஆர் ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு இருக்காரு. இவர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நிறுவன தலைவர் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் போட்டியிட்டு எண்பத்தோராயிரத்தி ஆர் அறுநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி அறுபது சதவீதம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் அந்த பொன் சரஸ்வதி அவங்களே போட்டியிட்டு எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தாறு வாக்குகளும் நாற்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் பி நடராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வாக்குகளும் ஏழு புள்ளி ஆறு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம திருச்செங்கோடு தொகுதி நாம மக்களவை நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஒன்பது வாக்கு தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் இருபத்தஞ்சு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி அந்த டைம் டைம்ல வந்து ரொம்ப வலு சேர்ந்த மையமாக தான் இருந்துச்சு. பாஜக, பாமக போன்ற கட்சிகள்லாம் அவங்களோட தேமுதிக கூட கூட இருந்தாங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அதிமுகவுக்கு அந்த தேர்தல் மிகப்பெரிய பின்னடைவு இருந்ததை நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து திமுக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தி நாலு புள்ளி பதினாலு சதவீதமும் பெற்று அந்த வெற்றியை அவங்க நாமக்கல் தொகுதியில வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் மூணு புள்ளி அஞ்சு நாலு சதவீதமும் பெற்று அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகள் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இரண்டாவது தேர்தலில் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு அதிமுக தனிச்சு அறுபத்தாறாயிரத்தி நூத்தி பதினாலு வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமும் வாங்கியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ஒப்பீடுகையில் கூட்டணியில இருந்தப்போ இருபத்தஞ்சு சதவீதமும் கூட்டணிக்கு இல்லாம தனிச்சு போட்டிட்டப்போ முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதம் வாங்கி மிகப்பெரிய அளவில் இம்ப்ரூவ்மெண்ட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே திமுக கூட்டணி அதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட வலுவோட இறங்கியிருக்காங்க. பட் ஆனா அவங்க பன்னெண்டாயிரம் வாக்குகள் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் பக்கமா இழந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று பெற்று இந்த இடத்துல அவங்க நாமக்கல் தொகுதியை கைப்பற்றியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு வாக்குகளும் ஒன்பது புள்ளி ஏழு ஏழு சதவீதமும் வாங்கி அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அதிமுகவும் பாஜகவும் இணைந்த காரணத்தினால நாமக்கல் தொகுதியில் இருக்க அனைத்து தொகுதிகளும் பெறுவதற்கு அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளும் எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில இந்த கடந்த நாலு தேர்தல்களில் எந்தெந்த கட்சி எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தஞ்சு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க அவங்களோட பழைய பேக் அவங்க பழைய வாக்குகளை வந்து அவங்க திரும்ப பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் அதிமுகக்கு இந்த தொகு இந்த தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவில் வலு சேர்க்க வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கடந்த திருச்செங்கோடு தொகுதி பிரச்சாரத்தின் போது இபிஎஸ் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தவெக தொண்டர்கள் வரவேற்பு கொடுத்ததை நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அந்த செய்கையெல்லாம் கண்டிப்பாக கிளிக் ஆச்சு அப்படின்னா அதிமுக மிகப்பெரிய வலுவு பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கி எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. ஏன்னா அவரோட அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் மேலே அனைத்து தொகுதியிலும் இருக்க காரணத்தினால, அதாவது இந்த டீம் அதிமுக பாஜக, பாமக அண்டு தம் தமிழக வெற்றி கழகம் இணைந்தது அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை தமிழ்நாட்டில் பெற போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் கூட்டணியில பிரிக்கிறப்ப தான் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தொகுதிகள் பிரிக்கிறது எப்படி பிரிக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி நாலு புள்ளி பதினாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி நாலு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க அவங்களுக்கு வெற்றி பெற வேண்டிய வாக்குகள் வச்சிருக்காங்க. பட் ஆனால் இந்த தடவை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் திமுக மிகப்பெரிய சர்க்கிள் இந்த தொகுதி பெற்றுக் கொடுத்திருக்கு. ஸோ கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அந்த தலைவர் தான் இ இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் தான் இந்த தொகுதியில போட்டியிடுவார் மறுபடியும் அப்படி தி அதிமுக இருந்தாங்க அப்படின்னா, ஏன்னா அதிமுக இருந்தாங்க அப்படின்னா திமுகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியோட ஆஹ் அந்த அந்த தொகுதியில அவங்க சின்னத்துல தான் போட்டியிட வச்சாங்க இ ஆர் ஈஸ்வரன் அவர்களை. ஈஸ்வரன் அவர்களுடைய கட்சி வந்து இப்போதைக்கு அரசியல் அரசியல் அந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை எப்படியெல்லாம் முடிச்சு திருச்செங்கோடு தொகுதியை அவர் கைப்பற்ற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி அஞ்சு நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்கு வங்கியை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அது எந்த வகையில் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நான் திருச்செங்கோடு தொகுதி வாக்காளர் நிலவரங்களை பத்தி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்களா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி நாற்பத்தி மூணு பேர் வாக்காளர்களா வாக்கு வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுபத்தி நாலு ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இருபத்தி ஒரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் நாற்பத்தி எட்டு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு நாலு வயசுக்குள்ள இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஆண்களும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பது ஆண்களும் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொரு ஆண்களும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினேழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல யங்ஸ்டர்ஸும் பிலோ தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிக்குள்ள இருக்கிறவங்களுக்கு இந்த இந்த தொகுதி இந்த எல்லா தொகுதியிலையும் வாக்கு வங்கி அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அந்த வகையில அவங்க எல்லாம் வாக்காளர்களா மாறினாங்க அப்படின்னா வெற்றி பெற போற கட்சி என்னன்னு தெரியும். ஆனா மிகப்பெரிய அளவுல தாவேக்காக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து திருச்செங்கோடு தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வகையில கடந்த எட்டு தேர்தல் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருச்செங்கோட்டை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பதுல அறுபத்தி ஏழு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி ஐம்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி ரெண்டு புள்ளி அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஐம்பத்தொன்பது புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தொன்னு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தொன்பது புள்ளி தொண்ணூறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குப்பதிவு சதவீதங்கிறது ஒரு எயிட்டி எபோ அப்படிங்கிறது இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு சதவீ எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்த அளவுக்கு எண்பத்தொன்னு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க மக்கள் எல்லாருமே எல்லாருமே வாக்கு செலுத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் வாக்கணும். அடுத்த நேரம் நான் சொல்றப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நாலஞ்சு தொகுதியாவது சொல்லணும் மக்களே, அதுல திருச்செங்கோடு இருக்கணும், பார்த்துக்குங்க.
அடுத்து முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோடு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில பார்க்குறப்போ இந்த இடத்துல அதிமுக பெரு வெற்றி பெறுவதற்கு இந்த இந்த டைம் வந்து அதிக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதமும் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் மேல வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை வந்து இபிஎஸ் அவர்கள் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தவெகவோட கட்சிக்காரங்க அதிமுகவோட கூட்டணி அதிமுகவோட கூட்டணி சேரணும் அப்படிங்கிற விருப்பம் தெரிவித்திருக்க காரணத்தினால விஜய் அவர்கள் என்ன தெரிவிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியை ஏற்கனவே கைப்பற்றியிருந்தாலும் முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் அறுபத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில கூட்டணி கட்சி ஒதுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால கூட்டணி கட்சியோட செல்வாக்கும் இந்த இடத்துல வந்து ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகள் பக்கம் அவங்க வச்சிருக்காங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு தலைவரான ஐ ஆர் ஈஸ்வரன் அவர் தான் இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அவர் நின்னாருன்னா அவங்களோட கட்சி அவங்களோட அவங்களோட சமூகம் எல்லாம் எப்படி வந்து அவரை பார்க்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரை வெற்றி பெற வைக்கிறதுக்கு திமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் போராடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் வாக்கு வித்தியாசங்கள் மிகப்பெரிய அளவில் சொற்ப அளவில் தான் இருக்கு. ஸோ இதை மீறி இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் எப்படி வெற்றி பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு சதவீதமும் பதினேழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நாம் தமிழரை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தன்னிச்சையாக போட்டியிட போற எந்த எல்லா தேர்தலையும் நாங்கள் தன்னிச்சையாக போட்டியிட போறோம். எந்த ஒரு கூட்டணி கட்சிகளோடையும் நாங்கள் கூட்டணி வைக்க போறதில்லை, எந்த ஒரு அரசியல் கட்சியோட கூட்டணி வைக்க போறதில்லை அப்படிங்கிறத சீமான் அவர்கள் எல்லா இன்டர்வியூலும் தெளிவுபட தெரிவித்துட்டு இருக்காரு. ஸோ அது எப்படி மனசு மாறி அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில ஒரு பத்து பர்சன்ட் வாக்குகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் வாக்குகளை வந்து அவங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட பலு கொஞ்சம் அதிகமா இருக்க காரணத்தினால தமிழக வெற்றி கழகத்துக்கும் அது கொஞ்சம் சாதகமா இருக்கு. ஸோ பதிமூணு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திருச்செங்கோட்டுல தவெகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு இப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வாக்குகள் இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஒரு தொகுப்பு கணிச்சு படிச்சிருக்கோம். அந்த வகையில அதிமுக கூட்டணியை பார்க்கலாம். அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் அவங்க எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணிக்கு இன்னும் பல பெரிய கட்சிகள் வரும் அப்படிங்கறத இபிஎஸ் அவர்கள் சூசகமா எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்க காரணத்தினால அப்படி ஒன்று நிகழ்ந்தது அப்படின்னா கண்டிப்பா திருச்செங்கோடு தொகுதியை அதிமுக கையிலிருந்து யாராலையும் பிரிக்க முடியாது. ஸோ அதை எப்படியெல்லாம் இபிஎஸ் அவர்கள் பண்ண போறாரு, அது எப்படி வெற்றி வாய்ப்புகள் பெற போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி இப்போ இருக்கிற கட்சிகளை வச்சு அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க எப்படியெல்லாம் வந்து அலோகேஷன் பண்ணுறாங்க, அதாவது தொகுதி உடன்பாடு எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னும் தெரியாமல் இருக்க காரணத்தினால திருச்செங்கோடு தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவில் இருக்கிற பிரமுகர்களே போட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில் இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மதிமுக, அப்புறம் நம்ம கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, அந்த இந்த கட்சியோட இந்த தொகுதியோட இந்த தொகுதியோட வேட்பாளராக இருக்கிற அந்த கட்சியெல்லாம் இந்த இடத்துல வந்து இருக்க காரணத்தினால அவங்க முப்பத்தேழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவை பொறுத்து திமுகவோட வெற்றி நிலைப்பாடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் இந்த தொகுதியை ஏற்கனவே அவங்க கைப்பற்றிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மிகப்பெரிய அதிமுக அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் அந்த ஒரு நிதி டிசப்பாயின்மெண்ட் இருந்த காரணத்தினால, ஏமாற்றம் இருந்த காரணத்தினால அந்த இடத்துல வந்து விட்டுட்டு போனாங்க. ஸோ இபிஎஸ் அவர்கள் எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்டு இருக்காரு, வெறும் ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் தான் நாங்கள் தோத்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது உண்மைதான். உண்மை உண்மையாலுமே அவங்க ரெண்டு லட்சம் பக்கமாக தான் வாக்குகள் பக்கமாக தான் தோத்து போனாங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்தோம். ஒரு சில பார்த்தீங்கன்னா அமமுக அம்மா மக்கள் முன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அவங்க நிறைய தோத்துருக்காங்க. திமுகட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ பாயிண்ட் பத்து பர்சன்ட் வாக்குகள் எல்லாம் கூட தோத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த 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 முறை தேர்தல் வந்து மிகப்பெரிய அளவில் சுவாரஸ்யமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அவங்க கூட்டணி கட்சிகள் பற்றி இப்போ வரைக்கும் எந்த ஒரு இடத்துல விவாதிக்காத காரணத்தினால அவங்களும் பொறுத்தளவுக்கு கூட்டணியோட சேர மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு தகவலும் இந்த வரைக்கும் இல்லை. ஸோ அதை வச்சு பார்க்குறப்போ ஒன்பது புள்ளி ஐம்பத்தேழு சதவீதம் தனிச்சு போட்டியிடுற தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, த நாம் தமிழர் எப்படி எல்லாம் போராடி வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அவங்க வெற்றி பெறணுங்கிற நோக்கத்துல அரசியல் கட்சி நடத்துறாங்கிறது எனக்கு உறுதிச்சிதமா தெரியுது. பட் ஆனால் தமிழக மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட்டணிகளா நிறைய நிறைய இடத்துல வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள ஒன்றிணைத்து தான் நீங்க வெற்றி பெறணும். அது ஒரு தமிழர் தமிழகத்தோட பொது விதியாவே இருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சிகளோட சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி பெறணும் முடியும் அப்படிங்கிற ஒரு தார்மீக மந்திரத்தை தமிழகத்தின் தலையில் எழுதியிருக்காங்க. ஸோ அது எப்படி மாற்றி அமைக்க போறார் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் கூட்டணி கட்சிகளை பற்றி அவங்க விவாதிக்காத காரணத்தினால இனிமேலும் கூட்டணி மலர விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு வர தயார்னு அவர் ஒரு ஸ்டாண்ட் பை இருந்தாரு. பட் ஆனால் அந்த கரூர் இன்சிடென்ட்க்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவங்களுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட், எப்படி சொல்றது, கொஞ்சம் நேரம் சரியில்லாம கொஞ்சம் மாறி மாத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக இபிஎஸ் அவர்கள் தான் குரல் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த இதை பார்த்துட்டு எப்படி விஜய் அவர்கள் வந்து திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்தாலும் அதிமுகவோட சேர்ந்தாரு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து அந்த கூட்டணி வந்து இந்த ஆந்திர பிரதேஷ்ல இருக்க அந்த தெ- தெலுங்கு தேச கட்சியும் அப்புறம் இந்த சிவசேனா கட்சியும் சேர்ந்த மாதிரி அஹ், பவன் கல்யாண் மாதிரி விஜய் அவர்கள் அ- அதை விட பிரம்மாண்டமா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ டெபுட்டி டெபுட்டி சிஎம் post கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஸோ அது இபிஎஸ் அவர்கள் எப்படி முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இப்போ தேவையான ஒரு ஒரு இதாக இருக்கு, ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு பன்னெண்டு புள்ளி பதினேழு பர்சன்ட் வாக்குகள் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எல்லா விதமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து இன்னும் நிறைய நிறைய நிறையா வீடியோஸ் உங்களுக்கு போட வேண்டியது இருக்குது. இன்னும் அந்த அரசியலை பற்றி நிறையா இருக்குது மக்கள். என்ன தேர்தலில் தேர்தல் இருக்குது, அரசியல் இருக்குது, பட்ஜெட்ஸ் இருக்குது. நம்ம தமிழக மக்கள் எப்படியெல்லாம் வந்து பட்ஜெட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு தொகுப்பையும் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் ஆசுவாசமாக அதை பார்க்கலாம். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.